ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:10 PM. Date வந்து 24th July. பார்க்க போகிறது வந்து 25th Thursday Nifty யோட expiry as well as equity future ஆப்ஷனோட expiry இருக்குது. ஃபைன். ஸோ நேற்று நம்ம லெவல்ஸ் அதே இடத்துல வந்து நின்னாங்க, அதனால் நம்ம பெருசாக எடுத்துக்கல. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த வாலட்டைல நேற்று கொடுத்தாங்க, இன்றைக்கும் அதே மாதிரி அடித்தாங்க. கீழே இறங்கும்னு தெரிஞ்சிருந்தது. Bank Nifty ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. Nifty கொஞ்சம் நேரம் ஏமாற்றிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்குனாங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நான் ஒரு கிராஸ் லைன் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, இதே கிராஸ் லைன் தான் நம்ம தொடர்ந்து 3 நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 24,600 அப்படிங்கிற இடத்த பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நம்ம அடுத்த டார்கெட்டு 25,000. 25,000ங்கிறது தான் இந்தியன் ஷேர் மார்க்கெட்டோட மேஜர் ஏரியா. ஓகேங்களா? இதை வந்து தீபாவளிக்கு நெருக்கத்துக்குள்ளே இல்லைன்னா தீபாவளிக்குள்ளே அதை ரீச் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போவே அதை முடிச்சிட்டாங்க அப்படின்னா யூஎஸ் எலெக்ஷன் அப்போ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறதுனால இப்போ இனியிலேருந்து இப்போ இந்த பிரேக் அவுட் ஆனதுனால 24,900லேருந்து 24,000க்குள்ளே மார்க்கெட்டை ஃப்ளக்சுவேஷன் கொடுத்து ஹோல்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். சப்போஸ் நான் சொன்ன மாதிரி 25,000 அவங்க எடுத்த உடனே ஹிட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எல்லா ஸ்டாக்ஸும் எக்ஸிட் ஆகிட்டு ரெடி ஆகிடுங்க, மார்க்கெட் ஃபாலோ ஆக போகுது, கரெக்ஷன் ஆக போகுது அப்படின்ட்டு. Bank Nifty அந்த வேலையை எப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? Bank Nifty 55,000 விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. 55,000க்கு அவங்க போகிறதுல எந்த ஒரு ஆர்வமும் காட்டல. ஸோ இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு பெரும்பாலும் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Nifty ஏதாவது சஸ்டெயின் பண்ண முயற்சி பண்ணலாம், ஜீரோ ஹீரோ ட்ரை பண்ணணும். ஒரு விஷயம் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். Bank Nifty நம்ம வந்து 51,429 இருக்கும். ஸோ இந்த ஸ்பாட் இருக்குது பாருங்கள், இந்த 52,150 ரேஞ்சு. இந்த ரேஞ்ச் Bank Nifty ஹிட் ஆன உடனே புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த 52,150 அந்த ரேஞ்சில் வர சொல்லோ Nifty யில் புட் ஆப்ஷனை வாங்கிக்கோங்க. Nifty எங்கே இருக்கோ அங்கே புட் ஆப்ஷன் வாங்கிக்கோங்க, அவங்க கீழே இறங்குவாங்க. ஆல்மோஸ்ட் 24,200 வரையும் வரத்துக்கான வாய்ப்புகள் அவங்க கிட்ட இருக்கு. ஓகேங்களா? மறுபடியும் 24,200 ஹிட் பண்ணணும். இது வாலட்டைல் ரேஞ்சு அப்படிங்கிறதுனால இதை நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். 24,200 ஹிட் பண்ணிட்ட பிறகு இந்த இடத்த பிரேக் அவுட் ஆகணும். 24,133 இருக்கு இல்லைங்களா, இது பிரேக் அவுட் ஆச்சுன்னா அடுத்த ஷார்ட்டு 23,800 வரும். ஸோ 23,800ங்கிறது ஒரு மேஜர் ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாவாக இருக்கும். ஆனால் 24,000 வரையும் அவங்க சஸ்டெயின் பண்ணிட்டு உடனே இடிச்சுட்டு மேலே போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி புட் ஆப்ஷன் இங்கே சொன்ன மாதிரி கரெக்டாக இந்த இடத்துல வாங்கிக்கோங்க. Nifty யில் Bank Nifty இந்த ஸ்பாட் ஹிட் ஆக சொல்லோ, அதாவது 52,000 52,150 ரேஞ்ச் ஹிட் ஆக சொல்லோ Nifty புட் ஆப்ஷனை வாங்கிக்கோங்க. அதை 24,200 ரேஞ்சில் புக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் எவ்வளோ கீழே வருது பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டில் ஒரு கால் ஆப்ஷனுக்கு சஸ்டெயின் பண்ணும் கொஞ்சம் நேரம். அந்த இடத்துல கால் ஆப்ஷனை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு Nifty டபுள் டார்கெட் கிடச்சிரும் நாளைக்கு. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடுக்கு வந்து நான் ஒரு கம்பெனி ஆக்சுவலாக இவங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பென்னி ஸ்டாக் மாதிரி அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. இவங்களுடைய டார்கெட் வந்து நியூ ஹை போக முயற்சி பண்ணுவாங்க. கிராஸ் லைன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் வரும். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 40-45 ரேஞ்சில் நீங்கள் மறுபடியும் வாங்கலாம். ஸ்டாப் லாஸை 39 வச்சுக்கோங்க. கம்பல்சரியாக ஸ்டாப் லாஸ் ஃபாலோ பண்ணுங்கள், ஆவரேஜிங்லாம் பண்ணாதீங்க. 39 ஸ்டாப் லாஸுங்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. இப்போவே வாங்குறீங்க அப்படின்னா அந்த 40-45 ரேஞ்சு வந்தால், சாரி 45 ரேஞ்செலாம் வந்தால் ஆவரேஜ் பண்ண தயாராக இருங்க. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், மார்ச் மாதம் பிப்ரவரி மாதத்துல இருந்து ஜூலை மாதம் வரையும் அவங்க அந்த 45லேருந்து 60 ரேஞ்சுக்குள்ளே ரன் பண்ணியிருக்காங்கங்கிறதுனால சடனாக மார்க்கெட் மேலே மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரிசல்ட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? 39 ஸ்டாப் லாஸு, டார்கெட்டை நியூ ஹையாக வச்சுக்கலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.